வணக்கம். SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டம் ஆதனூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் மேக்ஸ் அருள் பவுண்டேஷன் பட்டுக்கோட்டை ஆகியோர் இணைந்து நடத்திய மாரத்தான் ஓட்ட போட்டி தேரடி திடலில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மேக்ஸ் அருள் பவுண்டேஷன் நிறுவனர் வீரக்குறிச்சி எஸ் அருள் சூசை தலைமை வகித்தார். சார் ஆய்வாளர் எப் ஜான் கன்னடி அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் கிராம தலைவர்கள் கே அருள்நாயகம், மான்சிங், அந்தோணி செல்வராஜ், சின்னசவரி, மைக்கேல் ராஜ், ரயில்வே ஓய்வு அன்பானந்தம், காவல்துறை ஓய்வு இருதயராஜ், அருள் பவுண்டேஷன் மரிய சவரிநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறுவர் சிறுமியர்களுக்கான 10 கிலோமீட்டர் தூரம் கொண்ட மாரத்தான் ஓட்ட போட்டிக்கு முதல் பரிசு ரூபாய் 5000-உம், இரண்டாம் பரிசு ரூபாய் 4000-உம், மூன்றாம் பரிசு ரூபாய் 3000-உம், நான்காம் பரிசு 2000-உம், 5 கிலோமீட்டர் தூரம் கொண்ட 14 வயதுக்குட்பட்ட சிறுவர் சிறுமியர்களுக்கு முதல் பரிசு 5000-உம், இரண்டாம் பரிசு 4000-உம், மூன்றாம் பரிசு 3000-உம், நான்காம் பரிசு 2000-உம் வழங்கப்பட்டது. போட்டியில் 500 போட்டியாளர்களுக்கு சீருடை வழங்கப்பட்டது. 1000த்திற்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் இதில் கலந்து கொண்டனர். அனைத்து போட்டியாளர்களுக்கும் பதக்கங்கள், சான்றிதழ்கள், மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. போட்டியில் முதல் 4 பரிசு பெற்றவர்களுக்கு பரிசுகளும் சுழல் கோப்பைகளும் வழங்கப்பட்டன. 4 பரிசுக்கு பிறகு வந்த 10 நபர்களுக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. போட்டிகளின் முடிவில் பட்டிமன்றம் நடுவரும் தலைமை ஆசிரியருமான கோபி தாமரை செல்வன், மேக்ஸ் அருள் பவுண்டேஷன் ஆசிரியர் சுப பாலதண்டாயுதம் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். போட்டிகளுக்கு பேராவூரணி காவல் உதவி ஆய்வாளர் புகழேந்தி தலைமையில் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். நிறைவில் எஸ் சந்தியாகு அனைவருக்கும் நன்றி கூறி பேசினார். நிகழ்ச்சியை வர்ணனையாளர் டி பால் சோசப் வர்ணனை செய்தார். போட்டிகளில் பல்வேறு கிராமங்களிலிருந்து போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர்கள், முன்னாள் இராணுவத்தினர், கைப்பா குழுமத்தினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். போட்டி ஏற்பாடுகளை சே ஆனந்தராஜ், காவல்துறை டே அருள் ஆனஞ்ச் உள்ளிட்டோர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அருள் பவுண்டேஷன் நண்பர்கள் செய்திருந்தனர். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டம் பொன்காடு ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் கோவில் வருடாந்திர அபிஷேக விழாவை முன்னிட்டு ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் குரூப்ஸ் மற்றும் வள்ளுவர் நற்பணி மன்றம் இணைந்து மாட்டு வண்டி, குதிரை வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. முதல் போட்டியாக பெரிய மாடு பந்தயம். இதற்கு முதல் பரிசு 40,000, இரண்டாம் பரிசு 30,000, மூன்றாம் பரிசு 20,000, நான்காம் பரிசு 10,000, கொடி பரிசு பீரோவும். இரண்டாவது போட்டியாக நாடு மாடு பந்தயம். இதற்கு முதல் பரிசு 30,000, இரண்டாவது பரிசு 25,000, மூன்றாவது பரிசு 18,000, நான்காவது பரிசு 8,000-உம், பூஞ்சிட்டு மாடு பந்தயம் முதல் பரிசு 15,000, இரண்டாவது பரிசு 12,000, மூன்றாவது பரிசு 9,000, நான்காவது பரிசு 7,000-உம்.
பெரிய குதிரை பந்தயம் முதல் பரிசு 15,000, இரண்டாவது பரிசு 10,000, மூன்றாவது பரிசு 8,000, நான்காவது பரிசு 6,000மும், சிறிய குதிரை பந்தயம் முதல் பரிசு 10,000மும், இரண்டாவது பரிசு 8,000மும், மூன்றாவது பரிசு 7,000, நான்காவது பரிசு 5,000மும் பரிசு பெற்ற போட்டியாளர்களுக்கு ரொக்கப்பணமாக வழங்கப்பட்டது. போட்டிகளில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாட்டு வண்டி, குதிரை வண்டிகள் கலந்து கொண்டன. பாதுகாப்பு ஏற்பாடுகளை பேராவூரணி காவல்துறையினர் செய்திருந்தனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சரலன். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அல் மத்ராசா மன்பவுல் சசனாத் அரபி பாடசாலையில் 30ஆம் ஆண்டு விழா ஜாமி ஆ மஜித் நாட்டாமை பஞ்சாயத்தார்கள் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக முகைதீன் ஆண்டவர், பள்ளிவாசல் நாட்டாமை பஞ்சாயத்தார்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மதராசாவில் பயின்று வரும் மாணவ மாணவிகள் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் சூறாக்கள் பார்க்காமல் மனப்பாடம் செய்து ஓதி காண்பித்தனர். பின்னர் பங்கேற்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் ஜமாத்தார்கள் பரிசுகள் வழங்கினர். இதில் பெற்றோர்கள், ஆண்கள், பெண்கள் என திரளாக கலந்து கொண்டனர். திருவாரூரில் முன் அறிவிப்பின்றி பேருந்து பயண கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் கடும் அவதி. போக்குவரத்து துறையின் அநியாயமான போக்கை கைவிட கோரிக்கை. திருவாரூர் மாவட்டத்தில் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக நகரின் பல்வேறு பகுதிகளுக்கு பொதுமக்கள் செல்வதில் மிகுந்த சிரமம் நிலவுகிறது. அரசு பேருந்துகள் மற்றும் தனியார் பேருந்துகள் இயக்க முடியாத அளவில் பழைய பேருந்து நிலையத்தை சுற்றிலும் முழுவதும் தடுப்புகள் அமைக்கப்பட்டு பாதைகள் முடக்கப்பட்டுள்ளதால் பேருந்துகள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டு வருகின்றன. திருவாரூர் மயிலாடுதுறை மார்க்கத்தில் பேருந்துகள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டு வருகிறது. எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி திருவாரூரில் இருந்து மயிலாடுதுறை செல்லும் பேருந்துகள் வடகண்டம் பகுதி வழியாக சென்று வருகிறது. இதன் காரணமாக பேருந்து கட்டணம் உயர்த்தி வசூலிக்கப்படுவதாக பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு மயிலாடுதுறையில் இருந்து திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்திற்கு பயண கட்டணமாக 28 ரூபாய் வசூல் செய்யப்பட்ட நிலையில் புதிய பேருந்து நிலையம் திறக்கப்பட்டது முதல் 5 ரூபாய் கட்டணம் உயர்த்தப்பட்டு 33 ரூபாய்க்கு உயர்த்தப்பட்டது. பின்னர் சில்லறை தட்டுப்பாடு என கூறி 33ஆக இருந்த பேருந்து கட்டணத்தை 35ஆக உயர்த்தினர். தற்போது மேலும் 5 ரூபாய் பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட்டு வசூல் செய்யப்பட்டு வருகிறது. இதனால் தினந்தோறும் அரசு பேருந்துகளை பயன்படுத்தும் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இதுகுறித்து அரசு பேருந்துகளில் பயணிக்கும் பொதுமக்கள் கூறும்போது, கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு புதிய பேருந்து நிலையம் திறக்கப்பட்ட பிறகு பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நிலையம் தூரமாக உள்ளதால் அதற்கு டீசல் செலவு அதிகமாகும் என காரணம் கூறி மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் மார்க்க பேருந்துகளில் குறைந்தது 5 ரூபாய் கட்டணம் உயர்த்தப்பட்டது. அதே நேரத்தில் தஞ்சாவூர், கும்பகோணம், மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்திற்கு வசூலிக்கப்பட்ட அதே கட்டணமே தற்போது வரை வசூலிக்கப்பட்டு வருகிறது.
அதாவது புதிய பேருந்து நிலையம் திறந்த பிறகு தூரம் அதிகம் என கூறி மயிலாடுதுறை மார்க்க பேருந்துகளில் கட்டணத்தை ஏற்றிய போக்குவரத்து துறையினர் தூரம் குறைவாக உள்ள பகுதிகளுக்கான கட்டணத்தை குறைக்கவில்லை. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் மன்னார்குடியிலிருந்து திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் பகுதிகளில் உள்ள துணிக்கடை உள்ளிட்ட பல்வேறு கடைகளில் வேலை செய்யும் பொதுமக்கள் தினமும் 18 ரூபாய் கட்டணம் கொடுத்து பேருந்துகளில் வந்து செல்கின்றனர். ஆனால் புதிய பேருந்து நிலையம் திறந்த பிறகு தூரம் அதிகம் என கூறி மயிலாடுதுறை பேருந்துகளில் 5 ரூபாய் கட்டணத்தை உயர்த்திய போக்குவரத்து துறையினர் மன்னார்குடி மார்க்கத்தில் பேருந்து கட்டணத்தை குறைக்கவில்லை என பொதுமக்கள் ஆவேசத்துடன் கூறுகின்றனர். போக்குவரத்து துறையினரின் இந்த முறைகேடான போக்கு மிகவும் அநியாயமானது. எனவே மயிலாடுதுறை மார்க்க பேருந்துகளில் தற்போது உயர்த்தப்பட்ட 5 ரூபாய் கட்டணத்தை உடனடியாக ரத்து செய்தும் தஞ்சாவூர், மன்னார்குடி, கும்பகோணம் பகுதிகளில் பேருந்து பயண கட்டணத்தை 5 ரூபாய் குறைக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து பேருந்து பயண கட்டணத்தினை குறைக்க வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மன்னம்பந்தலில் இருவேறு இடங்களில் நியாய விலை கடைகள் கட்டித்தர கிராம மக்கள் தொடர் கோரிக்கை வைத்தனர். இதனை ஏற்று மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ஊராட்சி அலுவலகம் அருகில் ரூபாய் 9.16 லட்சம் மதிப்பீட்டில் பகுதி நேர அங்காடி மற்றும் சட்டப்பேரவை உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி ரூபாய் 15 லட்சம் மதிப்பீட்டில் நியாய விலை அங்காடி ஆகிய 2 நியாய விலை கடைகளுக்கு புதிய கட்டடம் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. ஊராட்சி தலைவர் பிரியா பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை சட்டப்பேரவை உறுப்பினர் ராஜ்குமார் கலந்து கொண்டு நியாய விலை கடை கட்டடங்களை திறந்து வைத்து பேசினார். இந்நிகழ்வில் மாவட்ட குழு உறுப்பினர் குமாரசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை அருகே மூவலூர் மகாதானபுரத்தில் நோபல் புக் ஆஃப் ரெக்கார்ட் மற்றும் விக்ரம் வீர தமிழர் சிலம்பாட்ட கழகம் சார்பில் போதையில்லா சமுதாய விழிப்புணர்வு உலக சாதனை நிகழ்வாக மாணவ மாணவிகள் 3 மணி நேரம் இடைவிடாது சிலம்பம் சுற்றி சாதனை படைத்தனர். நோபல் புக் ஆஃப் ரெக்கார்ட் நடுவர் விக்ரம் முன்னிலையில் 6 வயது முதல் 20 வயது வரை உள்ள 34 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிலம்பத்தில் உள்ள சலாம், உள்வாரல், வெளிவாரல், தலைச்சுத்து, போத்து, ஒற்றை வீச்சு, இரட்டை வீச்சு, கமுட்டு, அடிவரிசை போன்ற முறைகளை 1000க்கும் மேற்பட்ட சுற்றுகளை தொடர்ச்சியாக 3 மணி நேரம் இடைவிடாது சிலம்பம் சுற்றினர். நிகழ்வில் போதைப் பொருளுக்கு எதிராக காவல்துறை சார்பில் ஒளிபரப்பப்பட்ட ஆடியோ பாடலுக்கு ஏற்றவாறு சிலம்பம் சுற்றியது பார்வையாளர்களின் பாராட்டை பெற்றது. இதில் காவல்துறையினர், பெற்றோர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிலம்பம் சுற்றிய மாணவர்களை உற்சாகப்படுத்தினர். நோபல் புக் ஆஃப் ரெக்கார்ட் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு சிலம்பாட்ட நிகழ்வை உலக சாதனையாக பதிவு செய்தது. தொடர்ந்து மயிலாடுதுறை மதுவிலக்கு பிரிவு காவல் ஆய்வாளர் அன்னை அபிராமி தலைமையில் மாணவர்கள் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர். பின்னர் மயிலாடுதுறை MP Ramalingam சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பதக்கங்கள், கேடயம், சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். SATHYAMITHRAN செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன்.